Varahi தாயே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, காசு பணம் இல்லாததால் உன்னை மிகவும் சாதாரணமாக அலட்சியமாக நினைக்கும் மனிதர்கள், உன் வறுமையை பார்த்து உன்னை ஏளனமாக பேசும் மனிதர்கள் இப்போது உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு வறுமையில் இருக்கும் உன் வாழ்க்கையை செல்வ செழிப்பானதாக மாற்ற வந்துள்ளேன். என் அன்பு பிள்ளையான உனக்கு எப்போது எதை கொடுக்க வேண்டும் என எனக்கு நன்றாக தெரியும் என் செல்லமே. வாழ்வில் எப்போதும் ஒன்றை விட இன்னொன்றை சிறந்ததாக நினைக்காதே. ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இயல்பாக ஏற்றுக்கொள்ள பழகு. அப்போதுதானே உன் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இந்த வராகி அம்மா உன்னுடன் இருக்கும்போது உன் வாழ்வில் எந்த கஷ்டமான விஷயங்களும் கசப்பான நிகழ்வுகளும் நிரந்தரமாக நடக்கும்படி விட்டு வைக்க மாட்டேன். அனைத்தையும் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டியது இனிமேல் என்னுடைய பொறுப்பு. நீ எப்போது என்னை நினைத்தாலும் உனக்காக ஓடி வந்து உன் வாழ்க்கை இனிமையானதாக மாற்ற கடமைப்பட்டுள்ளேன். உன் வீட்டுக்கு நான் வந்தது கூட தெரியாமல் ஏன் இவ்வளவு கலக்கத்தோடும் கவலைகளோடும் இருக்கிறாய் என் செல்லமே? உன் வீடு தேடி வந்த இந்த வராகி அம்மா உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து தருகிறேன். உன் வாழ்க்கையில் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளித்தர வந்துவிட்டேன். பசித்தவனுக்கு உணவளித்தால் நாளடைவில் வறுமை நீங்கும். எப்போது யார் உன்னிடம் பசி என்று சொன்னாலும் அவர்கள் வயிறு நிறையும் அளவுக்கு மனதார அவர்களுக்கு பிடித்ததை வாங்கி கொடு. உன்னிடம் இருப்பதை கொடுத்தாலும் போதும். எப்போதும் ஒருவர் வயிற்று பசிக்காக வந்து நிற்கும் போது, உணவு கேட்டு கையேந்தி நிற்கும் போது முடிந்த அளவுக்கு இல்லை என்ற வார்த்தைகளை பிரயோகிக்காதே. என்ன இருக்கிறதோ அதை கொடு. ஆனால் ஒருபோதும் உனக்கு பிடித்ததையும் உனக்கு வேண்டாம் என்பதையும் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அது உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் அதை கொடுத்து அவர்கள் மனதை சந்தோஷப்படுத்தி வயிற்றை நிரப்புவதின் போல மூலமாக உன் வறுமை மறைந்து வாழ்வில் செல்வம் சேரும். எப்போதும் ஒரு மனிதனின் வாய் வாழ்த்தவில்லை என்றாலும் அவன் வயிறு வாழ்த்தினாலே அந்த வாழ்த்து மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்தவர்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் என் செல்லமே. எப்போதும் உன்னை மதிக்கும் இடத்தில் முதலாளாக போய் நிற்க பழகு. உன்னை அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி நின்று அவமானப்படாதே. அன்பு பெரிதுதான் என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிதல்லவா?
எப்போதும் என் வாழ்வில் எல்லாமே சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை வை. உனக்காக அனைத்தையும் சரி செய்து தர இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன். இத்தனை வருடங்களாக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இப்போது உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கிறேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். எல்லாமே உன் வாழ்வில் உன் விருப்பப்படி நல்லதாகவே நடக்கும்படி இந்த வராகி அம்மா பார்த்து கொள்கிறேன். ஒரு மனிதனின் மன பலத்தை இழந்துவிட்டால் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாததாக போய்விடுமல்லவா? எப்போதும் தைரியமாக இரு. உன் மனதிற்கு பலத்தை கொடுத்து வாழ்க்கைக்கு செழிப்பை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை இப்படியே இருந்துவிடாது என் செல்லமே. உன்னை ராஜா போல ராணி போல ராஜயோக வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக தான் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வந்து போகத்தான் செய்யும். அது ஒன்றும் அப்படியே உன் வாழ்வில் வந்து உட்கார்ந்து விடாது. இதை தீர்க்கமாக புரிந்து கொள். நீ விரும்பும் வாழ்க்கையை உனக்கான வாழ்க்கையாக, சிறப்பான வாழ்க்கையாக, வெற்றிகரமான வாழ்க்கையாக உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன். எப்போதும் மன உறுதியோடு இருந்தால் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்ன சொன்னாலும் நீ எதையும் கண்டுகொள்ளவோ கவலை கொள்ளவோ வேண்டாம். ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தால் இந்த வராகி அம்மா மீது நீ கொண்டிருக்கும் பக்தி என்னவெல்லாம் அற்புதம் செய்ய போகிறது என்பது உனக்கு புரிய வரும் என் செல்லமே. கண்ணுக்கு தெரியாத காற்று பலமாக வீசும்போது காற்று மனிதனை தூக்கி வீசிவிடும். அதே போலதான் மின்சாரமும் கை தொட்ட உடனே உன்னை தூக்கி அடித்துவிடும். அப்படி கண்ணுக்கு தெரியாத இந்த பக்தியும் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் உன்னை உயரே தூக்கி நிறுத்தப் போகிறது. வாழ்க்கையில் உயர்த்தி உன்னை சிறப்பாகவும் செல்வ செழிப்பாகவும் வெற்றிகரமான ஆளாகவும் கூட மாற்றப் போகிறது என் தங்கமே. எப்போதும் நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட எல்லாரிடமும் உண்மையாய் இருக்கிறாயா என்பதுதான் முக்கியம். அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மைதான். யாருக்கும் பொய்யாய் அன்பை காட்டாமல் உண்மையாய் நேர்மையாய் சரியாய் ஒழுக்கமாய் வாழக்கூடிய பிள்ளையாக இருந்துவிடு. உன்னை யார் அலட்சியப்படுத்தினாலும் அதை பார்த்து கொண்டு ஒரு தாயாக நான் சும்மா இருக்க மாட்டேன். உன்னை யார் மதிக்கவில்லையோ, யார் மரியாதை கொடுக்கவில்லையோ, முக்கியத்துவம் தரவில்லையோ அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடு. எதுவுமே உன் வாழ்வில் முடிந்துவிட்டது என நினைக்க வேண்டாம். ஒரு முடிவில்தான் இன்னொரு தொடக்கம் ஆரம்பமாகும். உனக்கான தொடக்கத்தை நல்ல தொடக்கமாக ஆரம்பித்து உனக்கான வாழ்க்கையை வெற்றிகரமாக முடித்து காட்டுகிறேன். இந்த உலகில் மீள முடியாத துயரம் என்று எதுவும் இல்லை.
நீ மட்டும் முயற்சி செய்தால் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றம் வரும். நீ எப்படிப்பட்ட பிள்ளை என்பது இந்த வராகி அம்மா எனக்கு நன்றாக தெரியும். யாரிடமும் போய் உன்னை பற்றிய விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படாதல்லவா? உன்னை வெறுக்கும் ஒருவர் நீ என்னதான் உண்மையை சொன்னாலும் நம்ப போவதில்லை. அப்புறம் என்ன, யார் என்ன சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் கவலைப்படாமல் உனக்கான விஷயங்களை செய்துவிட்டு போய்கொண்டே இரு. நேற்று நடந்த விஷயங்களை நினைத்து இன்றைக்கு கோபப்படாமல் இன்று நிதானமாய் முடிவெடு. இந்த நாள் உன் வாழ்க்கையை மாற்றும் நல்ல நாளாக இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். உனக்குள் இருக்கும் வலிகள் மாறும். வலிகளையும் வேதனைகளையும் மறைத்து உனக்கான நல்ல வழிகளை உன் வாழ்வில் காட்டப் போகிறேன். நீ ஏன் இப்படி என கேலி செய்தவர்கள் முன்பாகவே உன்னை உயரி வாழ வைப்பேன். உன் எண்ணங்கள் அனைத்தையும் ஏன் இப்படியாய் மாற்றி காட்டுவேன். எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்கும்படி வெற்றியை உன் கையில் ஒப்படைப்பேன் என் செல்லமே. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து கொள்ளும்போது அது மன வலிமையையும் நம்பிக்கையும் உனக்கு கொடுக்கும். இப்போதும் அப்படிதான். உன் பிரச்சனைகளை நீயே சமாளிக்க தயாராகு. இந்த வராகி உனக்கு துணையாய் இருக்கும்போது நல்லது எப்படி நடக்காமல் போகும்? நான் உன்னுடனேயே இருந்து உனக்கான அனைத்தையும் நடத்தி முடிப்பேன். நான் உன்னை விட்டு ஒரு அடி கூட விலகி போகவும் மாட்டேன். உன் கைகளை விட்டுவிடவும் மாட்டேன். உன் எதிர்காலத்தை சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காகவே உன்னுடனேயே இருக்கப் போகிறேன். நீ ஒருபோதும் கடந்து போனதை நினைத்து இடிந்து போகாதே. அடுத்தவரோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து எந்த விஷயத்திலும் உன்னை தாழ்வாக நினைக்கவோ தாழ்த்தி கொள்ளவோ வேண்டாம். கூட இருக்கும் அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை இழப்பது சரி கிடையாது என் செல்லமே. உன்னை போல்தான் இந்த உலகில் இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். எப்போதும் யாரிடமும் குறையோ பிழையோ கண்டுபிடித்து கொண்டே இருக்காதே. எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் நடத்தி தர இந்த வராகி இருப்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உனக்குள் இருக்கட்டும். உன்னை புரியாத மனிதர்களுக்கு ஒவ்வொருவரிடமும் போய் உன்னால் விளக்கம் சொல்ல முடியுமா? நீ யார், எப்படிப்பட்ட ஆள் என்பதை சொல்லி புரிய வைப்பதை விட அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளட்டும் என அவர்கள் விருப்பப்படியே விட்டுவிட்டு மௌனமாய் நகர்ந்து போய்விடு. உன்னை பற்றி மற்றவர்கள் தவறான புரிதல் வைத்திருந்தாலும் அதை பற்றி உனக்கு அவசியமில்லை. நீ எந்த விளக்கமும் கொடுக்காமல் உன் வாழ்க்கையை உன் விருப்பப்படி வாழ்ந்து விட்டு போ. உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து உனக்கான சந்தோஷத்தை இந்த வராகி அம்மா கண்டிப்பாக உன் வாழ்வில் கொடுப்பேன்.